Hello guys, சுமார் 22.4 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட உலகின் மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாடு தான் Soviet union. இவங்க அறிவியல், தொழில்நுட்பம், கலாச்சாரம், கல்வி போன்ற பல்வேறு துறைகள்ல முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாங்க. 20ஆம் நூற்றாண்டுல இருந்த மிக முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த வல்லரசு நாடுகள்ல soviet union, அதாவது USSR ஒண்ணு. முதன் முதல்ல செயற்கைக்கோளை விண்ணில செலுத்தினது இவங்க தான். முதல் முதல்ல மனிதன் விண்வெளிக்கு அனுப்பியது, ரெண்டாம் உலக போர்ல வெற்றி பெற்றது போன்ற பல்வேறு சாதனைகளை படைச்சு உலக அரசியல்ல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா soviet union விளங்கியது. இப்படி இருந்த நிலையில 1970ஆம் ஆண்டுக்கு பிறகு soviet union கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சி அடைஞ்சு 1991ல 15 நாடுகளா சிதறி போனது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இவ்வளவு சக்தி வாய்ந்த நாடா இருந்த soviet union எப்படி வீழ்ச்சி அடைஞ்சது? இதன் வீழ்ச்சிக்கு காரணமான முக்கியமான நிகழ்வுகள் என்ன? சோவியத் யூனியனின் வீழ்ச்சியில அமெரிக்காவின் பங்கு என்ன? இந்த கேள்விகளுக்கான பதிலை இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த Video முழுக்க முழுக்க சோவியத் யூனியனின் வீழ்ச்சியை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி, ஃபர்ஸ்ட் soviet union எப்படி உருவானது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்புல இருந்தே ரஷ்யாவை சார் மன்னர்கள் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இந்த மன்னர்களின் ஆட்சி காலத்துல மக்கள் வறுமை, பஞ்சம், வேலைவாய்ப்பின்மை போன்ற பல்வேறு இன்னல்களை சந்திச்சாங்க. இதனால அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டது. ஆனா மன்னர்கள் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம நாட்டோட வளங்களை எல்லாம் சுரண்டி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. இதனால ஜார் மன்னர்களுக்கு எதிராக ரஷ்யா மக்கள் மறைமுகமாகவும் நேரடியாகவும் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. 1905 ஜனவரி 22ஆம் தேதி போல ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்துல ஜார் மன்னர் நிக்கோலாய் II எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. இதை தொடர்ந்து பல போராட்டங்களும் கிளர்ச்சிகளும் நடந்தது. 1915ஆம் ஆண்டுல ரஷ்யா முதல் உலக போர்ல ஈடுபட்டு தோல்வி அடைஞ்சது. இதனால ரஷ்யாவின் பொருளாதாரமும் மக்களின் வாழ்வாதாரமும் முன்பு இருந்ததை விட இன்னும் பல மடங்கு மோசமானது. இது ஜார் மன்னர்களுக்கு எதிரான மக்களின் போராட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்தியது. இதன் பிறகு ரஷ்யன் சோசியல் டெமோக்ராட்டிக் லேபர் பார்ட்டியின் ரெண்டு பிரிவுகளை ஒன்றான போல்ஷிவிக்ஸ் பிரிவின் தலைவராக இருந்த வல்டமிர் Lenin இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனாரு.
அவருடைய உணர்ச்சி மிகு பேச்சுகள் மூலமா கொள்கைகளை பரப்பி அங்க இருக்கிற மக்களை எல்லாம் ஒன்னு திரட்டி ஒரு மிகப்பெரிய புரட்சியை அவர் செஞ்சாரு. இதை தான் the Russian revolution of 1917 வரலாற்றில் அழைக்கப்படுது. இந்த புரட்சியின் விளைவா ஜார் மன்னர்களின் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதன் பிறகு Lenin Russian social democratic labour பார்ட்டியின் ஒரு பிரிவா இருந்த போல்ஷிவிக்ஸை ஒரு கட்சியா மாத்தி ரஷ்யாவின் ஆட்சியை கைப்பற்றினாரு. இதன் பிறகு 1922ஆம் ஆண்டு ரஷ்யா மற்றும் ரஷ்யாவை சார்ந்து இருக்கக்கூடிய பல குடியரசு நாடுகள் எல்லாம் சேர்ந்து கம்யூனிச கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட சோவியத் யூனியனுங்கிற ஒரு மிகப்பெரிய நாடாக உருவானது. இதன் தலைவரா Lenin நியமிக்கப்பட்டாரு. ஆனா அவரு தலைவரா இருந்த 2 ஆண்டுகள்ல இறந்து போனாரு. இதன் பிறகு 1924ஆம் ஆண்டு ஜோசப் Stalin சோவியத் யூனியனின் தலைவராக ஆனாரு. இவர் சோவியத் யூனியனின் தலைவராக இருக்கும்போது soviet union பல்வேறு விதமான மாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருந்தது. 5 ஆண்டு திட்டங்கள் மூலமா சோவியத் யூனியனை ஒரு தொழில்துறை மையமாக மாத்தினாரு. இதனால ரஷ்யா பொருளாதார ரீதியா ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடாக மாற ஆரம்பிச்சது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் Stalin சோவியத் யூனியன்ல மக்களுக்கு எதிரான மோசமான சர்வாதிகார ஆட்சியை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அங்க இருக்கிற மக்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சாரு. இவருக்கு எதிராக யாராவது செயல்பட்டா அவங்கள குலாகுங்கிற இடத்துக்கு அனுப்பிடுவாரு. அந்த இடத்துல சின்ன சின்ன குடிசைகள் போடப்பட்டிருக்கும். அங்க அனுப்பி வைக்கப்பட்டவங்க அந்த இடத்துல கொடுக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு அடிமை மாதிரி இருக்கணும். அவங்க சொல்ற வேலையை செய்ய மறுக்கிறவங்களை தூக்குல போடுவாங்க. இப்படி Stalin காலத்துல மக்கள் நிறைய கொடுமைகளை சந்திச்சாங்க. மேலும் இவருடைய காலத்துல தான் soviet union இரண்டாம் உலக போர்ல ஜெர்மனியை எதிர்த்து வெற்றி பெற்றது. இந்த போருக்கு பிறகுதான் 1947ஆம் ஆண்டுல இருந்து சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பனிப்போர் ஆரம்பமானது. இந்த இரு நாடுகளுக்கும் இடையில பனிப்போர் தொடங்க காரணம் இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு பிறகு அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் உலகின் 2 பெரிய வல்லரசு நாடுகளா உருவெடுத்தது. இதனால இந்த 2 நாடுகள்ல எது மிகவும் சக்தி வாய்ந்த நாடுங்கிற போட்டி ஏற்பட்டது. இந்த இரு நாடுகளும் இராணுவம், அரசியல், பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம், விளையாட்டு, விண்வெளி போன்ற பல்வேறு துறைகளை போட்டி போட ஆரம்பிச்சாங்க. 1953 மார்ச் 5ஆம் தேதி போல ஜோசப் Stalin காலமானாரு. இதன் பிறகு நிகிட்டா குருஷவ் 1955ஆம் ஆண்டு சோவியத் யூனியனின் அடுத்த தலைவராக நியமிக்கப்பட்டாரு. இவரு Stalin காலத்துல கொண்டு வரப்பட்ட கடுமையான சட்டங்களை எல்லாம் நீக்கி அடிமை தொழிலாளர்கள் முகாமை முற்றிலுமா ஒழிச்சாரு. மேலும் Stalin காலத்துல சிறை வைக்கப்பட்ட கைதிகளை விடுதலை செஞ்சாரு. இவருடைய காலத்துல தான் ரஷ்யா முதன் முதல்ல மனிதனை விண்வெளிக்கு அனுப்பி வச்சு சாதனை படைச்சது. இதுக்கப்புறம் 1964ஆம் ஆண்டு லியோனிட் பிரெஸ்னவ் சோவியத் யூனியனின் தலைவரானாரு.
இவருடைய ஆட்சியின் போது ஆரம்ப காலத்துல soviet union வேகமா வளர்ச்சி அடைய தொடங்கியது. அதன் பிறகு 1975 இருந்து இதன் வளர்ச்சி படிப்படியா சரிய தொடங்கியது. இதே காலகட்டத்தில் அமெரிக்கா வேகமா வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. இந்த காலகட்டங்கள்ல soviet union ஏன் பெரிய அளவுல வளர்ச்சி அடையலைன்னா, 1960ஆம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் தொழிற்சாலைகள் எல்லாம் பெரிய அளவுல நவீனமாக்கப்படல. தொழிலாளர்களை வச்சுதான் உற்பத்தி செஞ்சாங்க. soviet union கிட்ட அதிக அளவுல சீப் லேபர் ஃபோர்ஸ் இருந்ததால சுலபமா சோவியத் யூனியனால வளர்ச்சி அடைய முடிஞ்சது. ஆனா அதன் பிறகு அமெரிக்கா நவீன தொழில்நுட்பத்துல அதிக அளவு முதலீடு செஞ்சு அவங்களுடைய தொழிற்சாலைகளை நவீனமாக்கினாங்க. ஆனா சோவியத் யூனியனின் தொழிற்சாலைகள் லேபர் ஃபோர்ஸை மட்டுமே நம்பியிருந்தது. இன்னொரு காரணம் என்னன்னா, பெரும்பாலும் கச்சா எண்ணெய் ஏற்றுமதியில தான் சோவியத் யூனியனுக்கு அதிக அளவுல வருமானம் வந்தது. இந்த நிலையில கச்சா எண்ணெயின் விலை 1970 காலகட்டங்கள்ல குறைய ஆரம்பிச்சது. இதுவும் சோவியத் யூனியனுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. மேலும் soviet union 1979 காலகட்டங்கள்ல ஆப்கானிஸ்தானின் இயற்கை வளங்களை சுரண்டுவதற்காக அதன் மேல போர் எடுத்தாங்க. இதற்கு மிகப்பெரிய இராணுவமும் பணமும் செலவானது. இது எல்லாம் சேர்ந்து சோவியத் யூனியனின் வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக அமைஞ்சது. இந்த சூழல்ல தான் 1981ஆம் ஆண்டு ரொனால்ட் ரீகன் அமெரிக்கா ஜனாதிபதியாக ஆனாரு. இவர் soviet union வளரவே கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல soviet union பலவீனமா இருக்கும்போது அதற்கு நிறைய அழுத்தங்களை கொடுத்து அதை மேலும் பின்னுக்கு தள்ள முயற்சி செஞ்சாரு. சோவியத் யூனியனின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்காக த ரீகன் டாக்டரின் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்து பொருளாதார ரீதியா சோவியத் யூனியனுக்கு அழுத்தம் கொடுத்தாரு. soviet union முதன்மையா ஏற்றுமதி செஞ்ச பொருட்கள் கோதுமை, பெட்ரோல், கச்சா எண்ணெய், அயன் போன்றதையெல்லாம் பெரிய அளவுல ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. soviet union ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களின் மதிப்பை குறைச்சிட்டா சோவியத் யூனியனுடைய வருமானம் குறைஞ்சிடும் அப்படின்னு அமெரிக்கா நினைச்சாங்க. சர்வதேச சந்தையில ஆயில் சப்ளையை அதிகப்படுத்தக்கூடிய வேலைகளை அமெரிக்கா ஈடுபட்டாங்க. எண்ணெய் உற்பத்தி செய்யற நாடுகளோடு ஒப்பந்தங்கள் போட்டாங்க. இதனால கச்சா எண்ணெயின் விலை குறைய ஆரம்பிச்சது. அதே சமயம் சோவியத் யூனியனுடைய வருமானமும் குறைய ஆரம்பிச்சது. இப்படி மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான அழுத்தத்தை அமெரிக்கா சோவியத் யூனியனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சது. சோவியத் யூனியனுக்கு இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனையும் இருந்தது. அது சோவியத் யூனியனுடைய மொத்த ஜிடிபியில 25% அவங்களுடைய இராணுவத்திற்கு செலவழிக்கப்பட்டது. இதனால மக்களுக்கும் மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்கும் அவங்களால செலவு செய்ய முடியல. இதை பார்த்த அமெரிக்கா சோவியத் யூனியனை ராணுவத்துல அதிக செலவு செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உலகம் முழுக்க இருக்கிற நிறைய ரீபல் குரூப்ஸை தூண்டிவிட்டு சோவியத் யூனியனுக்கு எதிராக சண்டை போட வச்சாங்க. இதனால சோவியத் யூனியனுக்கு தன் ராணுவம் மேல அதிக அளவிலான பணத்தை செலவழிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதனால சோவியத் யூனியனுடைய வருமானம் குறைஞ்சு செலவுகள் அதிகரிச்சது. இதை தொடர்ந்து இன்னொரு சிக்கலையும் soviet union சந்திக்க வேண்டியிருந்தது.
அதாவது 1980களுடைய தொடக்கத்துல சர்வதேச சந்தையில ஒரு பேரல் கச்சா எண்ணெயுடைய விலை $66 இருந்தது. அது 1985ஆம் ஆண்டு $30 குறைஞ்சது. அதன் பிறகு 1986ல $12 குறைஞ்சது. இந்த கச்சா எண்ணெயுடைய விலை குறைப்பு மிகப்பெரிய அளவில் சோவியத் யூனியனுடைய பொருளாதாரத்தை பாதிச்சது. ஏன்னா soviet union ஏற்றுமதி செஞ்ச பொருட்கள்ல மொத்தம் 60% கச்சா எண்ணெயை தான் ஏற்றுமதி செஞ்சாங்க. இப்படி சோவியத் யூனியனின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல சரிவை சந்திச்சதால உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு நிறைய மக்கள் பஞ்சத்துல இறந்து போனாங்க. இப்படி சோவியத் யூனியன்ல பல்வேறு சிக்கல்கள் இருக்கிற நிலையில தான் 1985ஆம் ஆண்டு மிக்கேல் கோர்பாஷேவ் சோவியத் யூனியனின் தலைவராக ஆனாரு. இவரு பதவிக்கு வந்த ஒரே வருடத்துல அங்க ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டது. ஏப்ரல் 26 1986ஆம் ஆண்டு யுக்ரைன்ல இருக்கிற செர்னோபில் அணு உலையில மிகப்பெரிய விபத்து நடந்தது. இந்த விபத்துல நிறைய பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தாங்க. இந்த விபத்துல ஏற்பட்ட கதிர்வீச்சால கிட்டத்தட்ட 50,000 மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. இந்த விபத்து எப்படி நடந்ததுன்னு கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை பாருங்க. இந்த விபத்தின் தீவிரம் உங்களுக்கு புரியும். அந்த நேரத்துல soviet union அரசாங்கம் இந்த விஷயத்த வெளியில தெரியாம மூடி மறைச்சிட்டாங்க. இந்த சம்பவம் கோர்போஷேவ் மேல மக்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. இதன் பிறகு கோர்போஷேவ் நிறைய மாற்றங்களை சோவியத் யூனியன்ல கொண்டு வர ஆரம்பிச்சாரு. கிளாஸ்னோஸ்ட் மற்றும் பெரஸ்ட்ரோய்கா அப்படிங்கிற ரெண்டு புதிய கொள்கைகளை கொண்டு வந்தாரு. கிளாஸ்னோஸ்ட் அப்படிங்கிற கொள்கை வெளிப்படை தன்மையோடு அரசாங்கம் செயல்படணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஊடகங்களுக்கு சுதந்திரம் அளிப்பதற்காகவும் கொண்டு வரப்பட்டது. அடுத்து பொருளாதார கட்டமைப்பை மாற்றி அமைப்பதற்காக பெரஸ்ட்ரோய்கா அப்படிங்கிற கொள்கை கொண்டு வரப்பட்டது. இந்த கொள்கையின்படி விவசாயிகள் மற்றும் உற்பத்தியாளர்கள் அவங்க உற்பத்தி செய்யும் பொருட்களுடைய விலையை தீர்மானிக்க அனுமதி வழங்கப்பட்டது. தனியார் நிறுவனங்களை நடத்தவும் அனுமதி வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, ராணுவ செலவுகளை குறைப்பதற்காகவும் ராணுவ வீரர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்காகவும் இந்த பெரஸ்ட்ரோய்கா கொள்கை கொண்டு வரப்பட்டது. இப்படி இந்த ரெண்டு கொள்கைகள்னால சோவியத் யூனியன்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. அதே சமயத்துல நிறைய சிக்கல்களும் ஏற்பட்டது. குறிப்பா கிளாஸ்னோஸ்ட் கொள்கை கொண்டு வரப்பட்டதுக்கு அப்புறம் ஊடகங்கள் சுதந்திரம் அடைஞ்சதால அரசாங்கம் செய்யும் தவறுகளை வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலா அமைஞ்சது. அதே மாதிரி இன்னொரு மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, பெரஸ்ட்ரோய்கா கொள்கையின்படி ராணுவ வீரர்களின் எண்ணிக்கையை soviet union குறைக்க ஆரம்பிச்சாங்க. இது சோவியத் யூனியனின் பொருளாதாரத்துக்கு ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அதன் ராணுவ வலிமை குறைஞ்சதால அதன் கட்டுப்பாட்டில் இருந்த சோவியத் யூனியனின் சேட்டலைட் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற Poland, East Germany, Czechoslovakia, Hungary, Romania, Bulgaria போன்ற நாடுகள் எல்லாம் சோவியத் யூனியன்ல இருந்து பிரிஞ்சாங்க.
இதன் பிறகு சோவியத் யூனியனின் பால்டிக் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஈஸ்டோனியா, லாட்வியா, லுதுவேனியா போன்ற நாடுகளும் சோவியத் யூனியன் கிட்ட இருந்து பிரிவதாக அறிவிச்சாங்க. இப்படி பல நாடுகள் சோவியத் யூனியன் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிய ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல ஒரு சக்தி வாய்ந்த நாடாக இருந்த சோவியத் யூனியன்ல பொருளாதார பிரச்சனை, உணவு தட்டுப்பாடு, அமெரிக்காவின் சதி, கோர்பாஷெவின் சீர்திருத்தங்கள், சோவியத் யூனியனின் குடியரசுகளிடம் எழுந்த சுதந்திர உணர்வு போன்ற பல்வேறு பிரச்சனைகளின் காரணமா வேற வழி இல்லாம டிசம்பர் 25 1991 சோவியத் யூனியனுங்கிற கூட்டமைப்பு கலைக்கப்பட்டு Russia, Ukraine, Belarus, Estonia, Latvia, Lithuania, Moldova, Georgia, Armenia, Azerbaijan, Kazakhstan, Uzbekistan, Tajikistan, Kyrgyzstan, Turkmenistan 15 நாடுகளா பிரிஞ்சு போனது. இதுக்கப்புறம் கோர்பாஷெவ் தனது பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு. சோவியத் யூனியன் மட்டும் கலைக்கப்படாம ஒரே நாடாக இன்னைக்கு இருந்திருந்தா அமெரிக்கா உட்பட உலகின் எல்லா நாடுகளும் சோவியத் யூனியனின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கும். இன்றும் சோவியத் யூனியனின் வாரிசு நாடான சோவியத் யூனியன்ல இருந்து பிரிஞ்சு போன நாடுகள்ல மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட ரஷ்யா இந்தியாவோட மிக சிறந்த நண்பனாக இருந்து வருது. மேலும் அமெரிக்காவை எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாடாகவும் ரஷ்யா இன்னைக்கு இருந்து வருது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். ஒருவேளை சோவியத் யூனியன் இன்னைக்கு பிரியாம இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.